எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 96 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, WhatsApp இல் எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணுறோங்க. அதான் meta AI ன்னு சொல்லிட்டு ஒன்று, ஒரு ரவுண்டு சிம்பிளில் வந்து பார்த்திங்கன்னா கலர் கலராக இருக்கும். ரவுண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த சிம்பிளில் கலர் கலராக இருக்கும். Meta AI அதை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு உங்களோட டேட்டாஸ் எல்லாமே வந்து நீங்கள் என்ன ஆப்ரேட் பண்ணாலும், யாருக்கு இது சென்ட் பண்ணாலும் அது வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த டீட்டெயில்ஸ், பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் போகக்கூடாதுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த meta AI டச் பண்ணிங்கனாலே போதும். அது வந்து டைப் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படி டைப் பண்ணுறீங்கன்னா, ஸ்லாஷ் ரீசெட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஐஃபன் போட்டு ஏஐன்னு டைப் பண்ணிங்கனாலே அது உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துரும். ஓகே, நான் இது வரைக்கும் உள்ள டேட்டாஸ் எல்லாம் டெலிட் பண்ணிடுறேன் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம யாராருக்கு என்ன அனுப்புகிறோம் கொள்கிறோம் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அது கண்காணிச்சிட்ருக்கோம். அது அப்படியே வந்து மற்றவங்களுக்கு Share ஆகும். டேட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா பர்சனலாக இருக்கணும்னா இந்த meta AI க்கு நீங்கள் இந்த ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிங்கனாலே அது ரீப்ளே கொடுத்துரும். நான் உங்கள் டேட்டாஸை எதுவும் பண்ணல, டெலீட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீப்ளே கொடுத்துரும். அதுக்கு என்ன பண்ணணும், ஸ்லாஷ் ரீசெட் ஐஃபன் ஏஐன்னு போட்டிங்கனாலே அது ரிப்ளை கொடுத்துரும். ஓகேங்களா? WhatsApp கார்னரில் இந்த ரவுண்ட் சிம்பிளில் இருக்கும், பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பதிவை நான் Share பண்ணுறேன். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.